வாடிய வயிரை கண்டபோதெல்லாம் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினார் அருட்திரு வள்ளலார். வாடிய வயிரை கண்டபோதெல்லாம் வாடி பசிப்பினி தீர்த்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என பாராட்டு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் காலை உணவு திட்டத்தினை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மதுரையில் வைத்து தொடங்கி வைத்ததை நினைவு கூர்ந்துள்ள முரசொலி நாளேடு, இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து பள்ளிகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினான்காயிரம் குழந்தைகளுக்கு தினமும் காலையில் பள்ளியில் வைத்து உணவு வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. பள்ளி குழந்தைகளுக்கு இது மிக மிக ஊக்கமளிக்கக்கூடிய திட்டமாக அமைந்திருந்ததால் இத்திட்டம் முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அரசு தொடக்கப் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டதாகவும், முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த திருவாரூரில் நடைபெற்ற விழாவில் இத்திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்ததாகவும், இதன் மூலம் பதினெட்டு லட்சத்து ஐம்பது மாணவ மாணவியர் காலை உணவு உண்டு வருவதாகவும் முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இதுவரை காலை உணவு வழங்கப்பட்டது அனைத்தும் அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு மட்டும்தான். பின்னர் எழுந்த கோரிக்கையை ஏற்று இத்திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த முதலமைச்சர் உத்தரவிட்டதை அடுத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஆறு பிள்ளைகள் இத்திட்டத்தின் கீழ் சேர்ந்துள்ளார்கள். பெருந்தலைவர் காமராசர் பிறந்த ஜூலை பதினைந்தாம் நாள் இத்திட்டத்தை திருவள்ளூரில் தொடங்கி வைத்து மாணவ மாணவியருடன் உண்டு முதலமைச்சர் உரையாடியதை முரசொலி நாளேடு எடுத்துக்காட்டியுள்ளது. மொத்தமாக சொல்வதாக இருந்தால் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின்படி தினம்தோறும் இருபது லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் மாணவ மாணவியர் காலை உணவு திட்டத்தில் இணைந்து தினம்தோறும் வயிறார உண்ட பிறகு பாடங்களை கவனிக்கப் போகிறார்கள். காலை உணவு சாப்பிட்ட பிள்ளைகளின் முகங்களில் வெளிப்பட்ட மகிழ்ச்சியை பார்க்கும்போது ஏற்படும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கிச்சடி, பொங்கல், சாம்பார் சூப்பராயிருக்கு என்கிறார் மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஹரிணி. நீ என்னவாக ஆகப் போகிறாய் என்று ருத்ராஸ்ரீ என்ற மாணவியிடம் முதலமைச்சர் கேட்டதும், நான் உங்களைப் போல வருவேன் என்று அந்த மாணவி சொல்லியிருக்கிறார். என்னை யாரென்று தெரிகிறதா என்று முதலமைச்சர் கேட்டதும் ஸ்டாலின் தாத்தா என்று ஒரு மாணவி சொல்கிறார். தாத்தா இல்ல, ஸ்டாலின் தான் என்று முதலமைச்சர் சொல்லி சிரிக்கிறார். வாடிய வயிறை கண்டபோதெல்லாம் வாடி அவர்கள் வாட்டம் போக்கியதும் ஏற்படும் மகிழ்ச்சி முதலமைச்சரின் முகத்தில் தெரிந்தது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.
சந்தோஷமா இருந்துச்சு. தினம்தோறும் சாப்பிட மாட்டோம், ஆட்டோ சீக்கிரமா வந்துரும், அதனால சாப்பிடாம வந்துருவேன். சாப்பிடாம வந்தா வயிறு வலிக்கும், தண்ணீர் குடிச்சுக்குவேன். சிஎம் என்னோட உட்கார்ந்து தான் சாப்பிட்டாங்க. நீ என்னவா ஆக போறன்னு சிஎம் கேட்டாங்க. நான் கலெக்டராவே என்று சொன்னேன். சிஎம் படத்தை டிவியில பேனர்ல பார்த்திருக்கேன், அவரு எனக்கு ஊட்டி விடுவாரா என்று ஏங்கினேன் என்று நான்காம் வகுப்பு மாணவியான கிறிஸ்டியார் கேத்ரின் அளித்துள்ள பேட்டி உருக்கமாக அமைந்துள்ளது. நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்காக மிக மிக பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் என்றால் காலை உணவு திட்டம் போன்ற திட்டத்துக்கு நான் காரணமாக அமைந்திருக்கிறேன் என்பதால்தான் என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னதன் பொருள் இதுபோன்ற மாணவியரின் பேட்டிகளில் இருந்தே தெரிகிறது என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இது ஏழைகளுக்கான திட்டம் மட்டுமல்ல, இன்றைய சூழலுக்கான திட்டம் என்பதையும் முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தினார். பெற்றோர் இருவரும் காலையிலேயே வேலைக்கு போகும் வீடுகள் அதிகமாகிவிட்டன. அதையும் மனதில் வைத்து உருவாக்கிய திட்டம் இது என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். இதனை ஒரு மாணவியின் தாயான மீனா என்பவர் தினத்தந்தி நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் உறுதிப்படுத்தி இருக்கிறார். நான் வேலைக்கு செல்வதால் காலையில் சமைக்க முடியாது. சில நேரங்களில் குழந்தைகள் சாப்பிடாமல் பள்ளிக்கு சென்று விடுகிறார்கள். காலை உணவு திட்டம் இப்போது தொடங்கப்பட்டுள்ளதால் எல்லோருடனும் சேர்ந்து சாப்பிடும் வாய்ப்பு அனைவருக்கும் உருவாகியுள்ளது என்று சொல்லியிருக்கிறார் மீனா. காலை உணவு தயாரித்து தர நேரமில்லை என்ற குடும்பங்களுக்கும் சேர்த்து பயனளிக்கும் திட்டமாக இது அமைந்துவிட்டது என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. காலை உணவு திட்டத்துக்காக நிதி ஒதுக்கீடு செய்வதை நிதி ஒதுக்கீடு என்று சொல்ல மாட்டேன், நிதி முதலீடு ஆகும் என்று நான் குறிப்பிட்டேன். தமிழ்நாட்டு மாணவர்களின் அறிவுக்கு அரசாங்கம் செய்யும் முதலீடுதான் இந்த காலை உணவு திட்டமாகும் என்று முதலமைச்சர் சொன்னது அவரது தொலைநோக்கு எண்ணத்தை காட்டுகிறது. தமிழ்நாட்டு அறிவு சொத்தான மாணவ மாணவியரின் எதிர்காலத்தை ஏற்றமிக்கதாக மாற்றுவது என முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி என்கிறார் வள்ளுவர். வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும் என்கிறார் வள்ளுவர். இது அரசாங்கத்திற்கும் பொருந்தும் என்று நினைக்கக்கூடியவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார் வள்ளுவர் வழியில் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.